ஹாய்டா, எல்லாருக்கும் வணக்கம். ஓம் நம சிவாய. அம்மா இன்றைக்கி இதை பற்றி சொல்கிறாங்கண்டா, மறுபிறவி இருப்பது உண்மையா? இப்போ ஒரு பக்தர் கேட்குறாரு, இது உண்மையாண்டா. இப்போ அம்மா வந்து இதுக்கு பதில் சொல்ல போகிறாங்க. அதுக்கு முதல்ல அவர் இன்னொரு கேள்வி கேட்குறார். அதாவது வந்து இந்த இப்போ இருக்கிற மனிதர்கள், இப்போது 100 மனிதர்கள் இருக்காங்கண்டா, அவங்க இறந்தால் அந்த மனிதர்கள் தானே அடுத்த பிறவிலையும் அதே 100 தானே வரணும், ஏன் கூட பிறக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது அம்மா சொல்கிறாங்க, அதாவது வந்து இங்கே இருக்கிற புல், செடி, மரம், கொடி எல்லாமே அடுத்த பிறவிலையும் மனுஷனாக பிறக்க தான் போகுது. ஸோ இப்போ மனுஷனாக இருக்கவங்க அடுத்த பிறவிலையும் மனுஷனாக இருக்க வேண்டிய தேவையில்லை. அப்போ எண்ணம், சொல், செயல் இந்த மூன்றை வச்சு தான் பிறவி வந்து அடுத்த பிறவி வந்து அவங்க எடுப்பாங்க. அதாவது வந்து இப்போ எதை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க, ஊர்க்கதை, வம்புக்கதை, அந்த கதை. அப்புறம் வந்து சொல்லுன்றது வந்து எது செஞ்சாலும் அதை தான் சொல்லுன்னு சொல்கிறது. அடுத்து செயல் வந்து என்ன செயல் செய்கிறாங்க, மற்றவங்களுக்கு தீங்கு செய்கிற மாதிரி அந்த செயல் அம்மா சொல்கிறாங்க. அடுத்தது வந்து எண்ண ஓட்டங்கள் வந்து எப்படி இருக்கணுமெண்டா, இப்போது பாசம், எனக்கு அம்மா அப்பா வேணும், காதலன் வேணும் அப்படின்னு சொல்லி அந்த எண்ணங்கள் ஓடிட்டு இருந்தால் அவங்களுக்காக அடுத்த பிறவி வந்து எடுப்பாங்க. ஸோ இந்த மூணுலேயும் தான் பிறவி வரும். அடுத்தது இன்னொன்று இருக்குது, விருப்பப்பட்டு எடுக்கிறது. அதாவது வந்து சில ஆத்மாக்கள் வந்து உயர்ந்த நிலையில நல்லா வாழும், முக்தி கிடைக்கக்கூடிய நிலையில வாழும். ஆனால் திரும்ப தான் பறவையாவோ விலங்காவோ பிறக்கணும்னு கேட்டுட்டு வரும். எதுக்குண்டா அம்மா சொல்கிறாங்க, அனுபவங்களுக்காகவும் இருக்கலாம். அதாவது மனுஷ பிறவியில் நிறைய அனுபவங்கள் கிடைக்குது தானே, அதுலேருந்து இப்போ அந்த புல் பூண்டு அதெல்லாமே பிறந்து தானே மனுஷ பிறவிக்கு வாருது. ஸோ அதால் வந்து அந்த அவ்வளோ கிடைச்ச அனுபவங்கள் வந்து காணாதது மறுபடியும் முதல்ல இருந்து வரும். ஸோ அது ஒன்று இருக்குது. மற்றது அம்மா சொல்கிறாங்க, இதெல்லாமே வந்து இப்படி பிறந்து வந்து இதை வச்சு தான் வந்து இந்த பிறவி கணிக்கிறது. அடுத்தது வந்து அம்மா இன்னொன்று சொல்கிறாங்க என்னென்னா, இதால தான் வந்து எண்ணம், சொல், செயல் இருக்கு இல்லையா, அந்த மூன்றுமே இறைவனை நினைச்சிருந்ததுண்டா அவங்களுக்கு வந்து அந்த சொர்க்கம் வந்து மனசில் கிடைச்சிரும். அதாவது வந்து சொர்க்கம்ன்றது மேலே இப்படி தான் இருக்கும்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அது உண்மை கிடையாது. அம்மா சொன்னாங்க என்னென்னா, மனசு தான் சொர்க்கம். இப்போ புலிக்கு மான் கிடைச்சா சொர்க்கம், இப்போ கொக்குக்கு வந்து மீன் கிடைச்சா சொர்க்கம். அது மாதிரி இறைவனுக்கு, அதாவது நமக்கு இறைவன் கிடைச்சாதான் சொர்க்கம் அப்படிங்கிற நிலைமைக்கு நாம் மாறணும் அப்படிங்கிறதான் அம்மா சொல்கிறாங்க. ஸோ எல்லாரும் வந்து எண்ணம், சொல், செயல் அளவில் இறைவனை நினச்சிக்கிட்டு இருங்க. அதாவது எது செஞ்சாலும் இறைவன் தான் செஞ்சாருன்னு சொல்லிக்கிட்டு, இறைவனுக்காக எல்லா செயலையும் செஞ்சுக்கிட்டு, இறைவனையும் மனசில் எண்ணமாக வச்சுக்கிட்டு இருக்கும்போது நல்ல ஒரு இது கிடைக்கும். ஸோ இதான் அம்மா சொல்கிறாங்க இன்றைக்கு.
ஓகேடா, எல்லாரும் அம்மா சொல்கிறத கேட்டு வாழ்க்கையில் அதை பின்பற்றுங்க. ஓகேடா, ஓம் நம சிவாய, வாழ்க வளமுடன்.